எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தம்பி மணி யூடியூப் சேனல். இன்று நீங்கள் நான் பேச இருப்பது வாட்ஸ்அப். வாட்ஸ்அப் எல்லோரும் பயன்படுத்த ஆரம்பித்தாச்சு, ஸ்மார்ட் ஃபோனில் வந்துச்சு. ஆனால் அந்த வாட்ஸ்அப்பில் நான் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இதை நிறையா பேர் யூஸ் பண்ணதில்லை. யூஸ் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லலை, யூஸ் பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன். யூஸ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். வாட்ஸ்அப் யூஸ் பண்ண எல்லாருமே இது தெரிஞ்சுக்கணும். WhatsApp default message timer, WhatsApp default message timer, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். டிஃபால்ட் மெசேஜ் டைமர் என்றால் என்ன முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உள்ள டிஃபால்ட் மெசேஜ் டைமர் என்பது டிஸ்பரிங் மெசேஜ், மறையும் செய்திகள் என்ற அம்சத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு வசதி. இது நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்கு பிறகு உங்கள் செய்திகளை தானாக நீக்குவதற்காக பயன்படுகிறது. இதன் மூலம் நீங்கள் உங்கள் உரையாடல்களில் தனிப்பட்ட தன்மை, பிரைவசி பாதுகாக்கலாம். எப்படி செயல்படுகிறது? டிஃபால்ட் மெசேஜ் டைமரை அமைத்தல் அனைத்து புதிய தனிப்பட்ட இண்டிவிஜுவல் மற்றும் குழு குரூப்ஸிலும் டிஸ்பரிங் மெசேஜ் இயங்கும். உங்கள் விருப்பத்துக்கேற்ப 24 மணி நேரம், 7 நாட்கள் அல்லது 90 நாட்கள் ஆகிய 3 இடைவெளியில் உங்கள் செய்திகளை தானாக நீங்கும். இந்த அமைப்பை புதிய சந்திப்பில் மட்டுமே செயல்படும். ஏற்கனவே உள்ள உரையாடல்களில் இது செயல்படாது. இந்த அம்சத்தின் வரலாறு 2020 வாட்ஸ்அப் முதல் முதல் டிஸ்பரிங் மெசேஜ் என்ற வசதியை அறிமுகப்படுத்தியது. ஆனால் இதை ஒவ்வொரு சந்திப்பிலும் தனிப்பட்ட முறையில் அமைக்க வேண்டும். 2021 டிஃபால்ட் மெசேஜ் டைமர் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மூலம் அனைத்து புதிய உரையாடலுக்கும் டிஸ்பரிங் மெசேஜ் அமைக்க முடியும். 2023 வாட்ஸ்அப்பில் கீப் இன் சாட் என்ற வசதி வந்தது. இது டிஸ்பரிங் மெசேஜ் செயல்பட்டாலும் முக்கியமான செய்தியை சேமிக்க அனுமதிக்கிறது. டிஃபால்ட் மெசேஜ் டைமர் அமைப்பது எப்படி? வாட்ஸ்அப்பை திறக்கவும், செட்டிங் போங்க, ப்ரைவசி தொடுங்கள், டிஃபால்ட் மெசேஜ் டைம் சென்று தேர்வு செய்யவும். உங்கள் விருப்பத்துக்கேற்ப 24 மணி நேரம், 24 hours, 7 days, 90 days தேர்வு செய்யலாம். உங்கள் தகவல் பாதுகாப்புக்கு இது எவ்வாறு உதவுகிறது? அத்தனை தகவலும் நிரந்தரமாக சேமிக்கப்படாமல் இருக்கிறது. பயனர் தனியுரிமை பிரைவசி அதிகரிக்கிறது. சமூக ஊடகங்களில் தகவல் கசியாமலும் பாதுகாக்கவும் உதவுகிறது. வாட்ஸ்அப் டிஃபால்ட் மெசேஜ் டைமர் தனியுரிமை பாதுகாக்கும் ஒரு சிறந்த வசதி. நீங்கள் உங்கள் முக்கியமான தகவலை மட்டும் சேமித்து மற்றவற்றை தானாக நீங்கிவிட முடியும். இது பாதுகாப்பான மற்றும் சுத்தமான சேட் அனுபவத்துக்கு காரணமாகும். அதாவது டிஃபால்ட் மெசேஞ்சர் டைம்னு என்னென்னா பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் பொறுத்த வரைக்கும் ஃபோன் வாங்கின புதுசில் வந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க ஃபோனில் இருக்கும். அதில் ஃபோட்டோ நிறைய ஷேர் பண்ணுவாங்க. நிறையா பேர் நிறையா விஷயத்தை அனுப்பியிருப்பாங்க, நிறையா சேட் பண்ணியிருப்பாங்க. ஃபோனை பார்த்தீங்கன்னா கச்சா முச்சா நிறையா இருக்கும். அப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி, 3 வருஷத்துக்கு முன்னாடி அனுப்பிச்ச மெசேஜ் எல்லாம் இருக்கும். இது ஃபோனில் என்ன ஆகும்னா, வாட்ஸ்அப் வந்து ஸ்டோரேஜ் அதிகமாகி உங்கள் ஃபோனே ஹேங் ஆகும். உங்கள் ஃபோன் ஹேங் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகுது தான். இந்த மாதிரி வாட்ஸ்அப் மெசேஜ் டிஃபால்ட் செட் பண்ணாமல் எல்லாமே உங்கள் ஃபோனில் இருக்கிறனால தான். ஒருத்தர் அனுப்பின மெசேஜை 10 பேர் அனுப்புவாங்க. 10 பேர் அனுப்பிச்ச மெசேஜும் உங்கள் ஃபோனில் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். இந்த டிஃபால்ட் மெசேஜ் டைமர் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த மெசேஜ் 24 மணி நேரத்தில் டெலிட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒருத்தர் அனுப்புனாலும் உங்கள் ஃபோனில் தங்காது 24 மணி நேரத்தில். அது 7 நாள் செட் பண்ணிக்கலாம், 90 நாள் செட் பண்ணியிருக்கலாம். சில பேர் அனுப்புறது முக்கியமாக இருக்கும், டெலிட் ஆகக்கூடாதுன்னா அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா இதை யூஸ் பண்ணும்போது நிறைய உங்களுக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும், நிறைய அட்வான்டேஜ் கிடைக்கும். டிஸ்அட்வான்டேஜ்னால் என்னென்னா திடீர்னு தேடி பார்க்கும்போது இருக்காது, காணாமல் போயிருக்கும். ஆனால் அட்வான்டேஜ் பொறுத்த வரையும் பழசை மறக்கணும், புதுசை பார்க்கணும். இதுதான் விஷயமே. உங்கள் ஃபோன் ஹேங் ஆகாமல் இருக்கும். கரெக்டாக ஒரு ஃபாலோ மெத்தடை யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் PFலாம் நிறையா பேர் எடுத்து கொடுப்பேன். அவங்க எந்த டீட்டெயில் அனுப்பிச்சாலும் நான் 24 ஹவர்ஸ் வச்சுருப்பேன். 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க வேலையை முடிச்சு கொடுத்துடணும். ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடணும். எதுவுமே நம்மக்கிட்ட டேட்டா இருக்கக்கூடாது அவங்கள பற்றி. அந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருப்பேன். மேக்ஸிமம் நான் வந்து 24 மெத்தடை தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய குறிக்கோள் ஒரு நாளைக்குள்ளே எல்லாமே முடிச்சிருக்கணும் வேலையை, வாட்ஸ்அப் கிளியர் ஆகிடணும். அதே மாதிரி தேவையில்லாத எதையுமே சேமித்து வச்சுக்க மாட்டேன். எதையுமே வந்து ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வேணுன்னா திருப்பி கேட்டு வாங்கிப்பேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன் தவிர எதையும் ஸ்டோரேஜ் பண்ண மாட்டேன். இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க, உங்கள் ஃபோன் ஹேங் ஆகாது, ஃபாஸ்ட்டாக இருக்கும், நெட்டு வேஸ்டேஜ் ஆகாது. நீங்கள் வந்து உங்கள் நிறைய பேர் ஃபோனை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். முதல்ல உங்கள் ஃபோனை க்ளீனாக வச்சுக்கோங்க. எப்படி நம்ம உடம்ப சுத்தமாக வச்சுக்கிறோமோ, டெய்லியும் குளிக்கிறோமோ, டெய்லியும் பல் விளக்குறோமோ, அந்த மாதிரி க்ளீனிங்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள். டெய்லியும் உங்கள் ஃபோனை டெய்லியும் க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன்னாக ஒன்று தண்ணி போட்டு தொடக்கி கழுவுது அந்த மாதிரி க்ளீனிங் சொல்ல, உங்கள் ஃபோன் க்ளீனிங்னு ஒரு செட்டிங்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மெசேஜ் செட்டிங் யூஸ் பண்ணுங்கள். இன்னும் நான் ஸ்மார்ட் ஃபோனை எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு நிறையா பேர் தெரிய மாட்டுது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஃபோன் ஹேங் ஆகாமல் இருக்கணும். உங்கள் ஒரு ஃபோனே நிறையா நாள் வரணும், நிறையா வருஷம் யூஸ் பண்ணணும். நான் காசு கொடுத்து வாங்கின ஃபோனு, அந்த விஷயம் இருக்கும். அதே மாதிரி ப்ரைவசி இருக்கணும். இப்போ சில பேர் மெசேஜ் சில பேர் பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது டிஃபால்ட்டாக அதுவே டெலிட் ஆகிற மாதிரி வச்சுங்க. ஃபோனை வந்து ஒரு பின் லாக் போட்டு வைங்க, வாட்ஸ்அப் லாக் போட்டு பாருங்கள், யாரும் ட்ராக் பண்ணாத மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. அன்வான்ட், அதாவது தேவையில்லாத ஒருத்தன் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் பண்ணுறாங்கன்னா அவங்கள உடனே பிளாக் பண்ணுற மெத்தடை கற்றுக்கோங்க, பிளாக் பண்ணுங்கள். ஒரு கடன் ஆப்லேருந்து மெசேஜ் இருந்தாலும், கிரெடிட் கார்டு வாங்கிக்கணும் மெசேஜ் வந்தாலும் அந்த காலெல்லாம் முதல்ல அந்த வாட்ஸ்அப் கால், அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் பிளாக் பண்ணிவிடுங்க. யோசிக்கவே செய்யுங்க, பிளாக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட வரமாட்டாங்க. நீங்களும் திரும்ப திரும்ப மோசடியில் மாட்ட மாட்டீங்க, கடனில் சிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோலாம் நான் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இந்த டிஃபால்ட் மெசேஜ் டைமரை ஆன் பண்ணுங்கள். செட்டிங்ஸில் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நிறையா அப்டேட் வந்துருக்குது. முதல்ல நிறைய பேர் அப்டேட்டே பண்ண மாட்டாங்க. ப்ளே ஸ்டோரில் போய் உங்கள் வாட்ஸ்அப்பை அப்டேட் கொடுங்க, ஃபோன் வாட்ஸ்அப் அப்டேட் ஆகிடும். ஸ்டேட்டஸ் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், உங்கள் ஃபோன் ஹேங் ஆகுதான்னா ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனைலாம் இருக்கும் உங்கள் ஃபோனில். டிஃபால்ட் மெசேஜ் டைமர் ஆன் பண்ணுங்கள். இதுதான் இந்த வீடியோ போட்டேன். உங்கள் safety, உங்கள் ஃபோனை நீங்கள் பாதுகாக்கணும், அதுதான் முக்கியம் ஸ்மார்ட் ஃபோனை. அதே மாதிரி எதை எதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதை படி யூஸ் பண்ணுங்கள். தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தெரிஞ்சவங்க மற்றவங்க சொல்லிக் கொடுங்க.
தான் பெற்ற இன்பம் வையகம்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ நீங்கள் பார்க்கணும், நிறையா உங்களுக்கு அட்வான்டேஜான வீடியோ நிறையா வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் நோட்டிஃபிகேஷன் இப்போ பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, என்கரேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ண பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோலாம் மற்ற ஃப்ரெண்டு, உங்கள் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்னும் புதிய தகவலுடன். தம்பி மணி.